Welcome to KRR kitchen. இன்றைக்கி நம்ம கட்டி பெருங்காயத்தை வச்சு வீட்டிலேயே பெருங்காய பவுடர் எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோங்க. ரொம்ப அருமையாக இருக்கும். நம்ம வீட்டிலேயே தயார் பண்ணுறது பார்த்திங்கன்னா நல்லா வாசனையாகவும் இருக்கும், சாப்பாட்டுக்கு நல்ல ஒரு டேஸ்ட்டும் கொடுக்கும். இதில் நம்ம எந்தவித கலப்படமும் இல்லாமல் எந்தவித ப்ரிசர்வேட்டிவும் இல்லாமல் சுத்தமான முறையில் செஞ்சு வச்சுக்கும் போது பார்த்திங்கன்னா அதோட மனமும் சுவையும் ரொம்ப அருமையாக இருக்கும். எப்படி செய்கிறதுன்னு நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பெல் சிம்பிள் ப்ரெஸ் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷனில் ஒன்றுக்கு ஒன்று கிடச்சிக்கிட்டு இருக்கும். இப்போ வாங்க அந்த பெருங்காய பவுடர் எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். இன்றைக்கி பெருங்காய பவுடர் செய்கிறதுக்கு பார்த்திங்கன்னா 100 கிராம் அளவுக்கு பெருங்காயம், கட்டி பெருங்காயம் வாங்கி வச்சுருக்கேன். அதை எடுத்துக்கிறேன். எடுத்து இது வாங்கின உடனே பார்த்திங்கன்னா அதில் உள்ள ஈரப்பதம் போகம் காட்டி நம்ம இது ரெடி பண்ணோம் அப்படின்னா நமக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். பெருங்காயத்தை நல்லா இது போல் கவரை ரிமூவ் பண்ணிவிட்டு அது வந்து கொஞ்சம் நல்லா சாஃப்டாக இருக்கும். வாங்கின உடனே நம்ம ரெடி பண்ண ஆரம்பிக்கும் போது சின்ன சின்ன பீஸாக இதை நம்ம பிச்சுட்டு இது போல் தட்டில் சேர்த்து நல்லா காய வச்சு எடுத்துக்கணும். சாஃப்டாக இருக்குது பாருங்கள். இதே இது காஞ்சிருச்சு அப்படின்னாக்கா நீங்கள் ஒரு கத்திரிக்கோல் வச்சு சின்ன சின்ன பீஸாக கூட கட் பண்ணி சேர்த்துக்கலாம். ஆனால் இதே போல் சின்ன சின்ன துண்டுகளாக பிச்சு எடுத்துக்குங்க. கட்டி பெருங்காயத்தில் செய்யும் போது தான் நமக்கு நல்லாயிருக்கும். நல்லா குவாலிட்டியான பெருங்காயமாக பார்த்து வாங்கிக்கோங்க. அப்போ தான் நமக்கு பெருங்காயத்தூள் பார்த்திங்கன்னா நல்லா மணமாக இருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். இப்போ இதே போல் சின்ன சின்ன பீஸாக பிச்சு போட்டு நல்லா தட்டு ஃபுல்லாக அங்கங்கே இருக்கிற மாதிரி காய வச்சு எடுத்துக்குவோம். இப்போ இது தட்டில் சேர்த்தோன்னே பார்த்திங்கன்னா அதோட ஈரப்பதம் போய் தட்டில் ஒட்டிக்கும். அது ஒட்டிக்காமல் இருக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்து கலந்து விட்டுக்குங்க. கலந்து விடும் போது பார்த்திங்கன்னா அது தட்டில் ஒட்டாமல் நல்லா நமக்கு காஞ்சி வரும். ஒரு டீஸ்பூன் அளவு சேர்த்து நல்லா இது போல் பெருங்காயம் எல்லா பக்கமும் படுற மாதிரி நல்லா கலந்து விட்டுக்குங்க. இப்போ கலந்த இதை பார்த்திங்கன்னா நல்லா வெயிலில் ஒரு 2லேருந்து ஒரு 3 மணி நேரம் வச்சு காய வச்சுக்குங்க. வெயில் இல்லை அப்படின்னாக்கா கொஞ்சம் காத்தோட்டமாக வச்சுக்குங்க. அதுக்கப்புறம் நம்ம இதை வறுத்துட்டு தான் அரைக்க போகிறோம். ஆனால் காய வச்சுட்டு நம்ம வறுக்கும் போது பார்த்திங்கன்னா நல்லா சீக்கிரமாக வறுப்பட்டு வரும். இந்த பவுடரும் பார்த்திங்கன்னா நமக்கு ரொம்ப நாள் வச்சுருந்து நம்ம யூஸ் பண்ணலாம். இப்போ இது நல்லா காய வச்சு எடுத்துக்கிறேன். அதுக்கப்புறம் பவுட்ரு எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். நல்லா சுள்ளுன்னு அடிக்கிற வெயிலில் ஒரு 2 மணி நேரம் காய வச்சாலே போதும், நல்லா காஞ்சி வந்துடும். காஞ்சதுக்கப்புறம் எப்படி பவுட்ரு பண்ணுறதுன்னு பார்ப்போம். இப்போ பாருங்கள், பெருங்காயம் நல்லா காய வச்சு எடுத்துக்கிட்டேன். இப்போ இது மேலே வந்து அந்த நம்ம அரிசி மாவு கலந்தது ஒட்டி இருக்கும், அதெல்லாம் நல்லா தட்டிட்டு எடுத்து வச்சுக்கோங்க. எந்த அளவுக்கு நல்லா காஞ்சிருக்கு பாருங்கள். இப்போ இதை வந்து நம்ம என்ன பண்ணணும்னா வெறும் கடாயில் போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கணும். இது வந்து நம்ம பவுட்ரு தேவையில்லை அப்படின்னா இப்படியே கூட கட்டி பெருங்காயம் நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். சின்ன சின்னதாக இது போல் காய வச்சு எடுத்து வச்சுக்கிட்டோம்னா நமக்கு ஒரு ஒரு பீஸாக தேவைப்படும் போது சமையலில் சேர்த்துக்கலாம். அந்த பருப்பெல்லாம் வேக வைக்கும் போது நம்ம சேர்த்துக்குவோம் இல்லையா, அதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும் ஒரு ஒரு பீஸாக எடுத்து போடுறதுக்கு. இதை இப்படியே கூட நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். பவுடராக வேணும்னா நம்ம இதை வெறும் கடாயில் நல்லா வறுத்துட்டு அதுக்கப்புறம் தான் பவுட்ரு பண்ணணும்.
இப்போ கடாய் நல்லா சூடானதுக்கப்புறம் இதை சேர்த்து அடுப்பு தீயை மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஃப்ரை பண்ணுங்கள். அப்போ தான் பெருங்காயம் உள்ளேயும் நல்லா பொரிஞ்சு வரும், வெளியிலையும் நல்லா பொரிஞ்சு வரும். நல்லா இதை வறுத்து எடுத்துக்குவோம். பெருங்காயம் நல்லா பொரிஞ்சு நிறம் மாறி வரணும். அது வரைக்கும் நம்ம இதை நல்லா வறுத்து எடுத்துக்கணும். நம்ம இது போல் நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு பவுட்ரு பண்ணி வச்சுக்கும் போது பார்த்திங்கன்னா நல்லா வாசனையும் சுவையும் ரொம்ப அருமையாக இருக்கும். ரொம்ப நாள் வரைக்கும் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். அரைக்கிறதுக்கும் பவுட்ரு பார்த்திங்கன்னா நல்லா ஈஸியாக ஃபைன் பவுட்ராக நமக்கு அரைப்பட்டு வரும். இப்போ பாருங்கள், நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் நல்லா பெரிய பீஸாக மாறி கலரும் மாறி இருக்குது பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்குங்க. இப்போ இதை வந்து கொஞ்சம் கூட சூடு இல்லாமல் நல்லா ஆற வச்சு எடுத்துக்குவோம். ஆறுனதுக்கப்புறம் இதை ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்குவோம். நம்ம நல்லா வறுத்துட்டதுனால பார்த்திங்கன்னா சீக்கிரமாகவே நல்லா ஈஸியாக நைஸாக அரைப்பட்டு வந்துடும். இதை நல்லா பவுட்ரு பண்ணி எடுத்துக்கிறேன். எந்த அளவுக்கு நைஸாக அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு அரைச்சிக்குங்க. இப்போ பெருங்காய பவுட்ரு ரெடி ஆகிடுச்சு. நம்ம இப்படியே ஸ்டோர் பண்ணி வச்சோம் அப்படின்னாக்கா இது தாளிப்பில் சேர்க்கும் போது அந்த பெருங்காயம் கட்டியாக ஒரே இடத்துல நின்றுக்கும். அந்த பவுட்ரு கலந்து விட்டோம் அப்படின்னாக்கா அந்த தாளிப்போட கலந்து வராது, அங்கங்கே திட்டு திட்டாக கட்டி கட்டியாக இருக்கும். அப்படி இல்லாமல் நல்லா ஈவனாக பவுட்ரு ஆகிறதுக்கு பார்த்திங்கன்னா இது கூடவே ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு சோள மாவு சேர்த்து அரைச்சிட்டோம் அப்படின்னாக்கா அதில் உள்ள ஈரப்பதம் கொஞ்சம் கொஞ்சம் இருக்கிறதும் நமக்கு எடுத்துடும். இன்னொன்று பார்த்திங்கன்னா நம்ம காற்று பட்டால் கூட அது இறுகி போகாது, பெருங்காயம் கட்டியாகாது. நல்லா பவுட்ரு நல்லா நைஸாக நமக்கு தூரத்துக்கு நல்லா ஈஸியாக இருக்கும். அதே போல் தாளிப்பில் சேர்க்கும் போது கட்டியாக ஒரே இடத்துல நிற்காமல் நல்லா அந்த சாப்பாட்டு கூட கலந்தும் வரும். ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்குவோம். இதுக்கு பதிலாக நீங்கள் அரிசி மாவு கூட சேர்த்துக்கலாம், அது உங்களோட விருப்பம் தான். இப்போ இதை நல்லா ஒரு ஓட்டை ஓட்டி எடுத்துக்குவோம். அப்போ தான் நல்லா ஒன்று கலந்து வரும். அவ்வளோதான், எந்த வித கலப்படமும் இல்லாமல் ரொம்ப அருமையாக சுத்தமான முறையில் நமக்கு நல்லா கம கமன் வாசனையோட ஒரு சூப்பரான பெருங்காயத்தூள் வீட்டிலே எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்த்துட்டோம். இப்போ இந்த பவுடரை வந்து நல்லா ஆற வச்சுட்டு அதுக்கப்புறம் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. நல்லா கொஞ்சம் கூட சூடு இல்லாமல் நல்லா ஆற வச்சு எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம பெப்பர் டப்பா, சால்ட் டப்பாலாம் வச்சுருப்போம்ல, அதில் ஸ்டோர் பண்ணி நல்லா காற்று போகாத அளவுக்கு இருக்க மூடி வச்சிட்டிங்க அப்படின்னாக்கா நமக்கு ரொம்ப நாள் வரைக்கும் இதை வச்சுருந்து யூஸ் பண்ணலாம். பூச்சி வண்டு எதுவுமே வராது. நல்லா காய வச்சு ஃப்ரை பண்ணி எடுத்துருக்கிறதுனால நல்லா இது போல் கண்ணாடி பாட்டிலில் போட்டு நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னாக்கா ரொம்ப நாள் வரைக்கும் யூஸ் பண்ணலாம். நான் இன்றைக்கி வந்து பெப்பர் டப்பா தான் எடுத்திருக்கேன். இதில் தான் ஸ்டோர் பண்ணி வைக்க போகிறேன். நீங்களும் இதே போல் செஞ்சுக்கலாம். அப்படி இல்லைனா ஏற்கனவே நீங்கள் பெருங்காயத்தூள் வாங்கின டப்பா இருந்ததுன்னா கூட அதிலே நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். காற்று மட்டும் போகாத அளவுக்கு நல்லா இருக்க மூடி வச்சுக்குங்க. நல்லா வாசனையாக இருக்கும். நம்ம வீட்டிலே இது போல் ரெடி பண்ணும்போது சுத்தமான முறையிலையும் இருக்கும். நீங்களும் இந்த பெருங்காயத்தூளை வந்து ரெடி பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். என்னோட இந்த ரெசிபி பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம KRR கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நாளைக்கு வேறொரு ரெசிபியோடு சந்திப்போம். Thanks for வாட்சிங்.